நட்சத்திரக்காரர்கள் இல்லையா? அதுல வந்து அஸ்வினி 1ஆம் பாதத்துல பிறந்திருப்பாங்க, 2ஆம் பாதத்துல பிறந்திருப்பாங்க. அப்ப மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல பிறக்கிற, இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் எந்த ராசியில பிறந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் மெயினான விஷயம் இன்னைக்கு சித்தர் வழிபாடு. இன்னைக்கு நிறைய பேர் வந்து சித்தரை நோக்கி போயிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்ப சித்தர் வழிபாடுங்கிறது வந்து அந்த இடத்துல தியானம் பண்ணா நல்லா இருக்கும், அந்த இடத்துல போய் நான் உட்கார்ந்தா நல்லா இருக்கும். ஏன்னா சித்தர் அப்படிங்கிறது எந்த காலத்துல இருந்து வழி வழியா வந்துட்டே இருக்கு. இப்ப திருவண்ணாமலைக்கு ஏன் போறாங்க? அங்க சித்தர் வழிபாடு அதிகம் இருக்கு, ஆன்மீக சக்தி அதிகம் இருக்கு, அங்க அபூர்வ சக்தி அதிகம் இருக்குன்னு தான் நம்ம சித்தர் வழிபாடு போறோம். மலை மேல ஏன் ஏறி போறோம் அப்படின்னா, இப்ப வந்து வெள்ளிங்கிரி மலை போறோம். இப்படி ஏன் வித்தியாசமான ஒரு அமைப்புக்கு போறோம் அப்படின்னா, சித்தர்களுடைய ஆதிக்கம் அங்க அதிகமா இருக்கு. அவங்களுடைய நேரடியான ஒரு தன்மை கிடைக்காட்டியும் அங்க அவங்க வாழ்ந்த ஒரு விஷயம், வாழ்ந்த ஒரு அமைப்பு, அவங்க தியானம் பண்ண இடமெல்லாம் நம்மளுக்கு வலிமை பெறும் அப்படிங்கிறது தான் கணக்கு. இப்போ திருப்பதிக்கு போறாங்க. திருப்பதிக்கு போனா ஏன் செல்வம் கொட்டுது, நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் வருது அப்படின்னா, அங்க கொங்கண சித்தர் அப்படிங்கிறவர் வந்து அவர் வந்து ஜீவசமாதி அடைஞ்ச இடம் வந்து திருப்பதி. அவர் என்ன ஒரு விஷயத்துக்கு அங்க வந்து ஜீவசமாதி அடைஞ்சாரு அப்படின்னா, காங்கிய மலையில இருக்கக்கூடிய இடத்துலதான் அவர் வந்து தியானம் பண்ணாரு. அது என்ன தியானம் பண்ணி அவர் தவம் இருந்தாருன்னா, தொட்டதெல்லாம் பொன்னாகணும், நான் வந்து தொட்டதெல்லாம் பொன்னாகணும் அப்படின்னு. அதே மாதிரி அவர் அதுல ஜெயிச்சும் காட்டிட்டாரு. அதனாலதான் அவர் போய் எங்க ஜீவசமாதி அடையும் போது அங்க என்ன கொட்டுதுங்க, பொன் பொருள் ஆடம்பரம் எல்லாமே அங்க எல்லாமே இருக்கு. அப்ப நம்மளும் போகும்போது அந்த வைப்ரேஷன் நம்மளுக்குள்ளேயும் வருது இல்லையா? அதுக்காக தான் சித்தர் வழிபாடு, வாழும் சித்தர், வாழும் கலை, எல்லாத்துக்கும் அதிபதியே சித்தர்கள் தான். ஓகே, இப்ப இவங்களை நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு என்ன சித்தர், நீங்க சித்தரை தேடி எங்கேயுமே போக வேண்டாம். கோயிலுக்கெல்லாம் நீங்க தேடி இது போய் வந்து இந்த கோயில் எங்க இருக்கு இதெல்லாம் தேட வேண்டாம். நான் சொல்ற மந்திரம், உங்களுக்கு என்ன சித்தர் வராரு அந்த பேரு, அந்த மந்திரத்திலேயே அந்த பேரு அடங்கிருது. இதை மட்டும் 11 முறை தினந்தோறும் சொல்லுங்க. உங்களுக்கு வசிய சக்தி. இப்போ நீங்க போய் வந்து எனக்கு வசிய சக்தி ஏற்படுத்தி கொடுங்க, எனக்குன்னு ஒரு வசியம் வேணும். வசியம்னா என்ன? நம்ம மற்றவர்கள்ட்ட பேசும்போது அவர்கள் நம்மளே பகையவரா பார்க்க கூடாது. அடுத்தது, நம்ம ஒரு வியாபாரம் செய்யும் போது நம்ம கிட்ட வியாபாரங்கள் வாங்கணும், விற்கணும், இது எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் நம்மளுக்கு அமையணும், அதுக்கு பேர் தான் வசியம். புரியுதுங்களா? அப்ப இந்த சித்தர்களின் வழிபாடும் மந்திரமும் உங்களுக்கு வாழ்க்கை பூரா அதை வந்து நீங்க சொல்லிட்டே வர்றதா இதனுடைய அமைப்பு. முதல் நட்சத்திரம், யாருக்கா டவுட்னா கேளுங்க, கண்டிப்பா இது உங்களுக்கு புரியலன்னா சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நட்சத்திரம்.
மூலம் தனுசு ராசிக்கும் பூராட நட்சத்திரத்துக்கு, இப்ப தனுசு ராசியில மூல நட்சத்திரம் இருக்கு, பூராடம், பூராடம் இதுவும் தனுசு, சரிங்களா? இவங்க ரெண்டு பேத்துக்குமே வந்து ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் பதஞ்சலி முனிவர், ஸ்ரீ பதஞ்சலி, பதஞ்சலி மாமுனிவர். தனுசு ராசி மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திரம், இந்த இரண்டு நட்சத்திரத்துக்கும் இந்த ராசிக்கும் உடைய ஒரே முனிவர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பதஞ்சலி மாமுனிவர். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீ பதஞ்சலி மாமுனிவரே நமக. 27 முறை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். அழிச்சிடலாமா? அடுத்தது உத்ராடம், உத்ராடம் தனுசு. அடுத்தது உத்ராடம் மகரம். மகரம் உத்ராடத்துல தனுசுல இருந்தாலும் சரி, உத்ராடம் மகர ராசியில இருந்தாலும் சரி, இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொங்கண சித்தர் வராரு. உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், கொங்கண சித்தர் வந்து தொட்டதெல்லாம் பொன்னாகணும் அப்படிங்கக்கூடிய தவத்தை எடுத்தாரு. அதுல வெற்றியும் கண்டாரு. அவரு போய் திருப்பதி மலையில வந்து அவர் ஜீவசமாதி அடைஞ்சதுதான் அந்த இடம் ரொம்ப, நீங்க பாத்தீங்கன்னா எங்க சுத்தினாலும் திருப்பதி மாதிரி ஒரு இடம் வர்றது இல்லையில. அப்போ அந்த சித்தரை வழிபடும் போது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எது எடுத்தாலும் வெற்றியே. நீங்க ஓம் ஸ்ரீம் கொங்கண சித்தரே நமக.
ஓம் ஸ்ரீம் கொங்கண சித்தரே நமக அப்படிங்கிறத 27 முறை நீங்க சொல்லிட்டு வாங்க. உத்ராடம் தனுசு, உத்ராடம் மகர ராசிக்கும். நோட் பண்றாங்களான்னு ஏதாவது கமெண்ட் பண்றாங்களா சார்?
எல்லாமே போட்டிருக்காங்க மேடம். புதுசாக பார்க்குறவங்கலாம் ஹாய் போட்டுட்டு இருக்காங்க.
ஓகே. அதே மகரம், திருவோணம் மகரம், திருவோணம் மகரம்.